ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நாம் இந்த பதிவில் பெயர்ச்சி அடைந்த சனி பகவானால் ஏற்பட போகும் தாக்கத்தை குறைக்க ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதனை பற்றி விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீதி பகவானாக பார்க்கப்படும் சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையின் சகலத்துக்கும் காரணம். ஒருவர் தன் கடமை நேர்மையில் இருந்து தவறும்போது அதற்கான தண்டனையை சனி பகவான் கடுமையாக கொடுப்பார். அதனால்தான் சனி பெயர்ச்சி என்றாலே நாம் பயப்படுகிறோம். என்ன ஆகுமோ, எப்படி இருக்குமோ என்று நடுங்குவோம். ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களின் நெஞ்சங்களிலும் பயத்தை கொடுப்பவர் சனி பகவான். பொதுவாக சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். அந்த வகையில் பனிரெண்டு ராசிகளையும் கடப்பதற்காக முப்பது ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு முறையும் சனி பகவான் பெயர்ச்சி அடையும் போது அனைத்து ராசிகளிலும் ஆக்கப்பூர்வமாக இருப்பதில்லை. அப்படியாக சனி பகவான் மகரம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். அதன்படி மேசம் லாபச்சனி, ரிஷபம் தொழில் சனி, மிதுனம் பாக்கிய சனி, துலாம் புண்ணிய சனி, தனுசு தைரிய சனி என வருவதால் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். அவ்வப்போது சனி பகவானை வழிபாடு செய்து வாருங்கள். வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கும் நன்றியை சொல்லிவிட்டு வாருங்கள். அதுவே கடகம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியும், சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியும், கும்பம், மகரம், மீனம் உள்ளிட்ட ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியும் உள்ளது. தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து விடுபட்டு உள்ளீர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக உள்ளது. எனவே இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் எடுத்து வைக்க வேண்டும். மேலும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க பரிகாரம் ஒன்றே வழி. அதன்படி சனி பெயர்ச்சியால் பாதிக்கப்படும் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள சனி பகவானை வணங்க வேண்டும் என்று பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, ஏழரை சனி முடிந்து தைரிய சனி ஆரம்பித்து விட்டது. இனி வரும் சனி பகவான் உங்களுக்கு யோகங்களை அள்ளித்தரப்போகிறார். தீராத நோய், கடன் மேல் கடன், என்னங்க இந்த மாதிரியான சிக்கல்ல தான் நீங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு முறை இங்க போய் வழிபட்டு வாங்க. பிடிச்ச தோஷம் விலகி ஓடுறத ஒரு சில நாட்களில் பார்ப்பீங்க. வட திருநள்ளாறு என்று போற்றப்படும் பொழிச்சலூரில் உள்ளது ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆலயம். இது பல்லாவரம் டு குன்றத்தூர் சாலையில் பம்பலை தாண்டியதும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் தங்கியிருந்த அகத்தியருக்கு ஈசனே சுயம்புவாக தோன்றி காட்சியளித்தார். அதனால் இங்குள்ள ஈசன் அகத்தீஸ்வரராகவும் அம்பிகை ஆனந்தவல்லி என்றும் திருநாமம் கொண்டு அருள் செய்கின்றனர். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் சனி பகவான் மிகவும் வரப்பிரசாதி என்று போற்றப்படுகிறார். சனீஸ்வர பகவானே இத்தல இறைவனை பூஜித்து வழிபட்டார் என தல வரலாறு கூறுகிறது. எனவே திருநள்ளாறுக்கு சென்று பரிகாரம் செய்ய இயலாதவர்கள் இங்குள்ள சனீஸ்வரனுக்கு அந்த பரிகாரங்களை செய்கின்றனர். சனி பகவான் திருநள்ளாறு திருத்தலத்தில் எழுந்தருளி இருப்பதைப் போலவே இங்கும் தனியாக எழுந்தருளி சின்முத்திரையுடன் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் சிவனைப் போலவே சனி பகவானுக்கு தனி வழிபாடுகள் பூஜைகள் செய்யப்படுகிறது. விநாயகர், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர் சன்னதிகள் இங்கு உள்ளன. எந்த சனி தோஷம் இருந்தாலும் இத்தலத்தில் இருக்கும் அகஸ்தீஸ்வரரையும் சனி பகவானையும் வணங்கி வழிபட்டால் தோஷ நிவர்த்தி அடையலாம். பக்தர்கள் சனி பகவானின் தோஷத்தை போக்கும் பொருட்டு சனீஸ்வரருக்கு விரதம் மேற்கொள்ளும் வழக்கமும் இங்கு உள்ளது. சனியின் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் அதில் இருந்து விடுபட சனிக்கிழமைகளில் பைரவருக்கு கருப்பு ஆடை அணிவித்து நீல நிற மலர் மாலை, வடை மாலை சாற்றி வழிபடுகின்றனர். மேலும் இரும்பு விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி மிளகு முடிச்சு தீபமும் ஏற்றி அர்ச்சிக்கின்றனர். சனியின் பாதிப்பிலிருந்து விடுபட சனிக்கிழமை ராகு காலத்தில் வெற்றிலை மாலை சாற்றியும், அர்த்தாஷ்டம சனி பாதிப்புள்ளவர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வழிபட்டும் நலம் பெறலாம். ராசிக்கு இரண்டில் சனி பகவான் இருக்கும்போது வெண் பூசணியில் தேங்காய் எண்ணெய் தீபமிட்டு வழிபட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இவ்வாலயத்திற்கு வருபவர்கள் நாய், மாடு, காக்கைக்கு உணவிட்டு தங்களது தோஷங்களை போக்கிக் கொள்ளலாம். கோவிலின் வெளி பிரகாரத்தில் அரசும் வேம்பும் இணைந்து காட்சி தருவதாலும், மண்டப பிரகாரத்தின் கூரையில் பாம்பு சின்னங்கள் காணப்படுவதாலும் சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தல இறைவியையும் இறைவனையும் வழிபடுவதால் சர்ப்ப தோஷங்கள் நீங்கும். பூர்வ ஜென்மத்தில் மட்டுமல்லாது இந்த ஜென்மத்திலும் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் திருமணத்தடை, மகப்பேறின்மை, உடல் உபாதை நோய்கள், கடன் தொல்லை, வேலையின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் நிரந்தரமில்லாத வேலை வாய்ப்பு, கணவன் மனைவி ஒற்றுமையாக இல்லாமல் இருப்பது, குடும்ப பிரச்சனைகளால் ஏற்படும் மனக்கஷ்டம், நிம்மதியின்மை அனைத்தும் நீங்கிட முப்பத்தி ஆறு நாட்களுக்கு இத்தல ஈசனை வழிபட்டு நலம் பெறுகின்றனர். ஜப ஹோமங்கள், சாந்தி அபிஷேகம், தீபங்கள் ஏற்றுதல், அர்ச்சனைகள் செய்தல், தினமும் பதினைந்து நிமிடமாவது தியான நிலையில் அமர்ந்து வழிபடுவதால் மனதிற்குள் சாந்தி உண்டாவதை நாமே உணரலாம். இவ்வாலயத்தில் சனிதோஷ நிவர்த்தி பரிகார ஹோமம், நவக்கிரக ஹோமங்கள், பாவ விமோச்சன பரிகாரங்கள், அபிஷேகங்கள், அர்ச்சனைகளும் நடைபெறுகின்றன. சம்பாதிக்கிற காசு எங்க போகுதுன்னே தெரியாது. தீராத நோய், கடன் மேலே கடன், இது போன்ற ஏதேனும் அறிகுறிகளுடன் என்ன செய்வதென்றே தெரியாமல் உள்ளீர்களா? எத்தனையோ கோவில் வழிபாடு, நோய்க்கு மருத்துவர்னு எதுக்குமே பயன் இல்லையா?
கவலையை விடுங்க. இந்த கோவிலுக்கு மட்டும் குடும்பத்துடன் ஒருமுறை சென்று வழிபட்டு வாருங்கள். அதன் பிறகு தடைப்பட்டு இருந்த உங்களது வளர்ச்சியும் ஆரோக்கியமும் பிடித்த தோஷங்களும் விலகி ஓடுறத ஒரு சில நாட்களில் உணருவீர்கள். இத்திருக்கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சில எளிய பரிகாரம் செய்யலாம். சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட பலவித பலன்களை பெறலாம். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வர நன்மைகள் பலவற்றை பெறலாம். வன்னிமர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும். சனிக்கிழமை அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். விநாயகர் வழிபாடு செய்வது மிக உத்தமம். அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும். விசேஷ நாட்களில் மண் அகலில் நெய், நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய் மூன்றும் சேர்த்து பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் சகல நன்மைகளும் சூழும். சாமி சன்னதியில் இந்த தீபங்கள் இரண்டையும் ஏற்றி வழிபடுவது இன்னும் மிகச் சிறப்பு. எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.